வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Vijayawada வில் இருக்கிற prakasam barrageக்கு தான் வந்திருக்கோம். பிரகாசம் தடுப்பணை வந்து கிருஷ்ணா ஆற்றோட குறுக்கில் கட்டப்பட்டது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு டோர்ஸ் இருக்குது. இது ஒரு சாலை பாலமாகவும் பயன்படுது. prakasam barrage வந்து Vijayawadaவில் ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸு. அண்டு இங்கே வந்து போட் சர்வீஸும் அவைலபிள் இருக்குது. இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து கர்மலா காட். இங்கேருந்து பார்க்குறதுக்கே இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மலைகளாக காட்சியளிக்குது. இந்த தடுப்பணை வந்து நீர்ப்பாசனத்திற்காக கட்டப்பட்டது. மொத்தம் ஏழு லட்சம் ஏக்கர் பரப்பளவு பாசன வசதி பெறுது இந்த ஒரு பாலத்தின் மூலமாக. இது கிருஷ்ணா நதியில் புனித நீராடும் இடம். துர்கா காட், புஷ்கர் காட்டு என்ற பல பேர் இருக்குது இந்த இடத்துக்கு. துர்கா மல்லேஸ்வர சுவாமி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த காட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து நதிக்கு ஆர்த்தி கொடுக்குற இடம். அந்த ஆர்த்தி கொடுக்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. அங்கே ஆற்றுக்கு நடுவில் ரெசார்ட்ஸும் இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ ரொம்ப அழகாக இருக்குது. நாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா இந்திரகிலாத்ரி மலை. துர்க்கை அம்மன் கோவில்கிட்டேருந்து இங்கே பார்க்குறதுக்கு அழகான ரோடு, ஆறு, மலைகள், பிரிட்ஜு என ரொம்ப அழகாக இருக்குது. இந்த Vijayawadaவில் ஏராளமான மலைகள் இருக்குது. அந்த மலையில் எந்த மலை மேலே ஏறி நின்று Vijayawada வியூ பார்த்தாலும் ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஒரு பக்கம் வீடுகள், ஒரு பக்கம் மலைகள், ஆறு என ரொம்ப அழகான நகரமாக தான் காட்சியளிக்குது நமக்கு Vijayawada. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam.